அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. நீங்கள் இழந்தது எதுவாக இருந்தாலும் அதை திரும்ப பெற இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு நாள் நட்சத்திரம் பார்க்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. எந்த நாள்ல நாளும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி எந்த முறைப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் நாம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், வருகிற தீபாவளி திருநாளில் ஆதரவற்றவர்களுக்கு உடைதானம் இனிப்பு தானம் செய்ய விரும்பினாலும், சத்ரு சம்ஹார வேல் பரிகார யாகத்தில் உங்கள் பிரச்சனைகள் தீர பரிகாரம் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதிலும் குறிப்பாக நான் மன நிம்மதி இழந்து தவிக்கிறேன் அப்படிங்கிறவங்க இதை தினம்தோறுமே தாராளமாக செய்யலாம். நான் எனது செல்வத்தை இழந்து தவிக்கிறேன் அப்படிங்கிறவங்களும் தினம்தோறும் செய்யலாம். மற்றபடி மற்ற பிரச்சனைகளுக்காக செய்கிறவங்க உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது செய்யுங்க. இந்த ரெண்டு பிரச்சனையில் இருக்கிறவங்க தினம்தோறும் செஞ்சீங்கன்னா மன நிம்மதியும் உண்டாகும், செல்வமும் உங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, கற்பூரவள்ளி இலை. இந்த கற்பூரவள்ளி இலையை சாயங்காலத்திலே பறித்து வச்சுக்கணும். 6 மணிக்கு மேலெல்லாம் பறிக்கக்கூடாது. எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய பொருள் தான். பக்கத்து வீட்டில் இருக்குங்க, பறித்து வாங்கிக்கலாமா? தாராளமாக வாங்கிக்கலாம், தவறு கிடையாது. இந்த இலையோட சிறிதளவு பச்சை கற்பூரத்தை வைக்கணும். சிறிதளவு வைங்க போதும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நல்லா கை கால் அலம்பிட்டு கை காலெல்லாம் நல்லா தொடச்சிட்டு உங்கள் உள்ளங்கையில் வச்சு அந்த இலை மேலே பச்சை கற்பூரத்தை வச்சு அந்த இலையை மடித்து லேசாக கசக்குனீங்கன்னா அதுலேருந்து ஒரு சாறு மாதிரி வரும். அந்த சாறு முதல்ல உங்கள் ரெண்டு உள்ளங்கையிலையும் தேய்ச்சிக்கோங்க. சிறிதளவு நெத்தியில் தேய்ச்சிக்கோங்க. சிறிதளவு ரெண்டு உள்ளங்கால்லையும் தேய்ச்சிட்டு அந்த மீதி இலையை அப்படியே நீங்கள் அதை ஒரு காகிதத்திலேயோ துணியிலையோ எதுலையும் வைக்க வேண்டாம், அப்படியே உங்கள் தலையணை கடியில் வச்சுக்கோங்க. மறுநாள் காலை எழுந்ததும் அதை எடுத்து நீங்கள் அப்படியே கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு மட்டும் பாருங்களேன், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ராஜயோகம் உங்களை தேடி வர்றதை உங்களால் நிச்சயமாக உணர முடியும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.